இல்லை, குரூப் 4ஓட 2025 கொஸ்டின் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். சரிங்களா? என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பொருத்துக மாதிரி கொடுத்துருக்காங்க. மாநிலங்களின் பெயர், மாநிலங்களில் இருக்கும் பகுதி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இமாச்சல் பிரதேஷ், ராஜஸ்தான், மேற்கு வங்காளம், அந்தமான் நிக்கோபார் தீவுகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த சைடு மாநிலங்களில் இருக்கும் பகுதி அப்படிங்கிறதுல ABCD அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 50ல் மாநிலங்களை 4 பிரிவாக பிரிப்பாங்க. 29 ஸ்டேட்ஸாக இருக்கும். அதில் பார்ட் ஏவை பொறுத்த வரைக்கும் பிரிட்டிஷ் இந்தியாவின் கவர்னர் ஆட்சி பகுதியாக இருக்கும். இதில் 9 மாநிலங்கள் இருக்கும். அதில் அசாம், பீகார், பாம்பே, மத்திய பிரதேஷ், மதராசு, ஒரிசா, பஞ்சாப், ஐக்கிய மாகாணம், மேற்கு வங்காளம் அப்படின்னு 9 மாநிலங்கள் இருக்கும். பார்ட் பியை பொறுத்த வரைக்கும் சுதேச அரசுகள் பகுதியாக இருக்கும். இதில் ஒரு 9 மாநிலங்கள் இருக்கும். ஹைதராபாத், ஜம்மு அண்ட் காஷ்மீர், மைசூரு, மத்திய இந்தியா, பாட்டியாலா, கிழக்கு பஞ்சாப், சௌராஷ்டிரா, ராஜஸ்தான், திருவிதாங்கூர் அல்லது கொச்சி, இந்திய பிரதேசம் அப்படின்னு சொல்லி இருக்கும். பொறுத்த வரைக்கும் தலைமை ஆளுநரின் பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். சில சுதேச அரசுகளும் இருக்கும். இதில் 10 பிரிச்சிருப்பாங்க. அஜ்மீர், போபால், பிலாஸ்பூர், கோச் பீகார், கூர்க், டெல்லி, கட்ச், மணிப்பூர், திரிபுரா, இமாச்சல பிரதேசம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கும். பார்ட் டியை பொறுத்த வரைக்கும் பிரதேசங்கள் ஒன்று மட்டும் இருக்கும். அந்தமான் நிக்கோபார் தீவுகள் மட்டும் காணப்படும். சரிங்களா? இதில் நமக்கு கொடுக்கப்பட்ட அட்டவணைப்படி பார்த்தோம் அப்படின்னா அது எந்த இதில் வருது அப்படிங்கிறத வச்சு நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ அதை அரேஞ்ச் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இமாச்சல் பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் சியில் வரும், அதாவது 4. ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் பியில் வரும் 3. அடுத்து மேற்கு வங்காளத்தை பொறுத்த வரைக்கும் ஏல வரும் ஏ. அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளை பொறுத்த வரைக்கும் டியில் வரும் டி. அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா 4 3 1 2, ஆன்சர் ஏ. ஓகேங்களா? Thank you.